الله أكبر، الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க என்ன சொன்னால், இஸ்லாம் மார்க்கத்துக்கு வந்து தொடர்ச்சி இருக்கா, வரலாற்று பின்னணி இருக்காங்கிற விஷயத்தை தான் இதில் நாம் பார்க்க இருக்கோம். ஸோ குறிப்பாக வந்து இஸ்லாம் வந்து இறைத்தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய, இறைத்தூதர் Abraham அலைஹிஸ்ஸலாத்துடைய தொடர்ச்சியாங்கிறத நாம் இதில் என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட் ஒரு quran வசனத்தை இதில் வந்து பார்ப்போம். இதுதான் அந்த quran வசனம். உங்கள் தந்தை இப்ராஹீமின் மார்க்கத்தை பின்பற்றுங்கள். அப்போ இப்ராஹிம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மார்க்க தந்தை அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வந்து quran சொல்கிறான். இப்ராஹிம் உங்களுடைய தந்தை அப்படின்னு சொல்லி quran சொல்கிறான். அப்போது quran அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இதுலேருந்து என்ன தெரியும்னு சொன்னால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மார்க்கம் தான் நீங்கள் பின்பற்றப்படுகிறது. இது வந்து ஆப்ரஹாமிக் ரெலிஜனுங்கிறது quran இங்கே என்ன செய்யுது, பதிவு செய்யப்படுது. குறிப்பாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பின்பற்றின தூய மார்க்கம் தான் இதுங்கிறது தான் quran இதில் என்ன செய்யுது, சொல்லுது. ஸோ இதில் ஒரு சிலருடைய வாதம் என்ன அப்படின்னா, இல்லை இஸ்லாம் வந்து இப்ராஹிமிக் ரெலிஜன் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களோட வாதத்தை இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்கறீங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இது சம்மந்தப்பட்ட யூதர்கள் என்ன சொல்கிறாங்க, யூதர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இஸ்லாத்தை பற்றி என்ன சொல்கிறாங்க, முஸ்லீம்ஸ்களை பற்றி என்ன சொல்கிறாங்க, அவங்க வந்து ஆப்ரஹாமிக் ரெலிஜனாக இஸ்லாத்தை அக்செப்ட் பண்ணுறாங்களா இல்லையா, ஆப்ரஹாமுடைய வழித்தோன்றலாக முஸ்லீம்ஸ்களை அக்செப்ட் பண்ணுறாங்களா இல்லையா, அதாவது அரபு முஸ்லீம்ஸ்களை அக்செப்ட் பண்ணுறாங்களா இல்லையாங்கிறத நாம் என்ன செய்ய போகிறோம் இதில் வந்து பார்க்க இருக்கோம். ஆனால் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம்ஸ்க்கு யூதர்கள் சொல்கிறத பற்றி ஏன் நாம் இதில் பார்க்கணும்னு சொன்னால், இந்த கேள்வியை கிறிஸ்தவர்கள் வைக்கிறதுக்காக. ஏனென்றால் யூதர்கள் சொல்கிறத வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கேட்க வேண்டும் என்கிறது, இயேசுவை பின்பற்றுகிறவர்கள் யூதர்கள் சொல்லுவதை கேட்க வேண்டும் என்கிறது இயேசுடைய கட்டளையாக பைபிளில் இருக்குது. இந்த வசனத்தை பாருங்கள். ஓகே, இந்த வசனம் மத்தேயுடைய 23வது அதிகாரத்திலே 2 மற்றும் 3வது வசனம். வேதபாரகரும் பரிசேயரும் மோசேயினுடைய ஆசனத்தில் உட்கார்ந்திருக்கிறார்கள். அதாவது யூதர்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள். வேதபாரகரும் பரிசேயரும், அதாவது மார்க்க அறிஞர்கள் அவர்கள். ஆகையால் நீங்கள் கைக்கொள்ளும்படி அவர்கள் உங்களுக்கு சொல்லுகிற யாவையும் கைக்கொண்டு செய்யுங்கள், அவர்கள் செய்கையின்படியோ செய்யாதிருங்கள். ஏனெனில் அவர்கள் சொல்லுகிறார்கள், சொல்லியும் செய்யாதிருக்கிறார்கள். அப்போ அவங்க சொல்கிறத கேளுங்க, ஆனால் அவங்க செய்கையின்படி செய்யாதுங்க. ஏன்னா அவங்க சொல்கிறாங்க, செய்கிறாங்கல்ல. அவங்களோட சொல்கிறத கேளுங்க அப்படிங்கிறது இயேசுடைய கட்டளையாக இருக்குது. ஸோ இந்த இஸ்லாம் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த அரபுக்கள், இது வந்து ஆப்ரஹாமிக் ரெலிஜனா, இவங்க வந்து பார்த்திங்கன்னா ismail சந்ததியா அப்படிங்கிறத யூதர்கள் முதலாவது என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். முதலாவது ரப்பி தோவியா சிங்கர் இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், முஸ்லிம்ஸும் ஜூஸும் வணங்குறது சேம் காட், அந்த ஒரே கடவுள் அப்படிங்கிறத சொல்கிறாரு. அந்த அல்லாஹுங்கிற பேர் வந்து அரமிக்கிலேருந்து வந்தது தான், அது கடவுளுக்கு பயன்படக்கூடிய பேருங்கிறத சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு சில கிறிஸ்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாம் வந்து ஆப்ரஹாமிக் ரிலிஜன் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்டா அவர்கள் முட்டாள்கள் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரப்பி தோவியா சிங்கர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறார். இப்போ அவர் சொல்கிறத பார்க்கலாம்.
Saying, La ilaha illallah, there is no God, meaning false God, but Allah, the true God. So we use the same name, the same shoresh, the same root, which could mean the true God or a false God. So, of course, it's the same God. And I just say it, Christians who say that Muslims do not worship the God of the God of Abraham, when you say that to a Muslim, you are making yourself look like a complete idiot. And Muslims will laugh at you. They believed not only that Abraham was a prophet who was a Muslim, but not in real doesn't mean if you walked over to Abraham and asked him, what's your religion, you say, I'm a Muslim. It's an Arabic word. It means that Abraham submitted himself before God. And every Muslim believes that Yitzchak was a prophet. And every Muslim believed, in fact, most of the prophets, the 25 prophets in the Quran, were Jewish. And Yaakov was a prophet. So therefore they believe in the God of many, many prophets, including Abraham, Yitzchak, Yaakov of blessed memory. And Christians who tell Muslims that they worship moon gods and shmoon gods and all these things, I really want to save you embarrassment, because the Muslims are going, this person needs medication. They have no idea what you're talking about. They worship one true God, and therefore Islam has a unique status and great respect in the Jewish faith.
Okay, இப்போ ரபி தோவியா சிங்கர் சொன்னதை வந்து பார்த்தீங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், யார் கிறிஸ்தவர்களில் யார் வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரஹாமிக் கோடை வணங்கலை அப்படின்னு சொல்கிறாங்களோ அவங்க வந்து முட்டாள்களாக பார்க்கப்படுவாங்க, முட்டாள்களை போல் பார்க்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ரப்பி தோவியா சிங்கர் சொல்லியிருக்காரு. இப்போ நாம் இன்னொரு ரப்பி சொல்கிறத வந்து பார்க்கலாம்.
Do we pray to the same God?
We have the same God as the Arabs. We believe in the same God, one God. They come from the children of Abraham, of Ishmael. We come from Yitzchak, and they come from Ishmael. Allah is taken from them from Alakah. Alakah, which is, we use that word all the time. The Christians believe in the Trinity. It's a part of it, their God, who's the JC, we call him. That's not our belief at all. We're not allowed to believe in anything like that. But we have in common, we believe in the same God, Allah. That's the Arabs' God, the same God that we have.
ஸோ இந்த ரப்பி வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது யூத மார்க்க அறிஞர் தெளிவாக சொல்கிறாரு, முஸ்லீம்ஸ்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது அரப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய வம்சம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அவங்க ஒரே கடவுள் தான் வணங்குறோம். பட் கிறிஸ்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜீசஸை கடவுளாக வணங்குறாங்க, ட்ரினிட்டியை சொல்கிறாங்க, அது நம்மளுடைய நம்பிக்கையை சார்ந்தது அல்ல அப்படிங்கிறத வந்து தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதிவு செய்கிறாங்க. ஸோ இயேசுடைய வார்த்தைப்படி யூதர்கள் சொல்வதை கேட்க வேண்டுமெங்கிற கட்டளையை கிறிஸ்தவர்கள் பின்பற்றுவதாக இருந்தால் என்ன செய்யணும்னு சொன்னால், யூதர்கள் வந்து சொல்கிறாங்கல்ல முஸ்லீம்ஸ்கள் வந்து ஆப்ரஹாமி கடவுளை தான் வணங்குறாங்கன்னு சொல்லி, அதை என்ன செய்யணும், ஏற்றுக்கொள்ளணும். ஓகே, இப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த சப்ஜெக்ட்டுக்கு போவோம். சரி, இப்போ அடுத்தது கிறிஸ்தவ போதகர்கள். சரியா, கிறிஸ்தவ போதகர்கள் இவர்கள் என்ன சொல்கிறார்கள் இந்த சம்பந்தமாக அப்படிங்கிற விஷயத்தை வந்து நாம் பார்ப்போம். ஏண்டா உதாரணமாக அகஸ்டின் ஜெபக்குமாருடைய வீடியோவை பார்ப்போம். இவர் tamil உலகத்தில் ஒரு மிகவும் பிரபலியமான ஒரு போதகர். இவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்தவ நம்பிக்கைப்படி பரிசுத்த ஆவியுடைய அபிஷேகத்தை பெற்று பேசக்கூடிய நபர்கள் என்று தான் இவர்கள் வந்து சொல்லிக்கொள்வார்கள். ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம்.
இங்க யாராவது முஸ்லீம் நண்பர்கள் இருந்தாலும் என்ன புரிந்து கொள்ளுங்கள், அல்லது இதை கேட்டீர்கள் என்றாலும் புரிந்து கொள்ளுங்கள். நான் அவர்கிட்ட சொன்னேன், all Muslims are not terrorist. எல்லா முஸ்லீம்களும் டெரரிஸ்ட் இல்ல. ஆனா இன்னொருத்தர் சொன்னார், ஆல் டெரரிஸ்ட் ஆர் முஸ்லிம்ஸ். ஆமா, அது உண்மை, அது உண்மை. அப்ப நான் சொன்னேன், இதுக்கு வேடா கண்டுபிடிக்கணும்னா எங்க வேதம் தான் சொல்லுது, எங்க வேதம் தான் சொல்லுது ஐயா. இந்த வேதம் சரியான ஒரு காரியத்தை சொல்லுது. என்னன்னா, Abraham தன்னுடைய வாழ்க்கையில அவசரப்பட்டு மனைவினுடைய பேச்சை கேட்டு அடிமை பெண்ணாக வாழ்ந்த ஆகாரனை சேர்ந்து ஒரு குமாரனை பெற்றாள். அது அவசர குடுக்கையில பிறந்த பிள்ளை முதலாவது. ஹல்லேலூயா. அல்ல, மாமிச கிரியைகள் கொண்டவன் துஷ்டனாகத்தான் இருப்பான், அல்லது பெருமையும் அகங்காரம் சேர்ந்தவன் துஷ்டனாகத்தான் இருப்பான். கூடவே தன்னை குறித்து ஒரு பாதுகாப்பு இல்லாதவன் துஷ்டனாகத்தான் இருப்பான். இந்த மூணு சேர்ந்துட்டுனா அவன் உலகத்துக்கு அழிவை உண்டாக்கி விடுவான். அவர் சொன்னார், சரியா சொன்னீங்க சார், சரியா சொன்னீங்க சார், சரியா சொன்னீங்க சார், உங்க வேதத்துல போட்டிருக்கா சார்? ஆமா சார், எங்க வேதத்துல போட்டிருக்கு சார் சொன்னேன். அதனால தான் ஆண்டவர் அவன் பிறக்கும் போதே சொல்லிட்டார், இவன் துஷ்டனா இருப்பான், எல்லார் கையும் இவனுக்கு விரோதமா இருக்கும்.
சரி, இப்போ இந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், அதாவது எல்லா முஸ்லீம்களும் தீவிரவாதிகள் கிடையாதாம், ஆனால் தீவிரவாதிகள்லாம் முஸ்லீம்களாம். சரியா? அது சரியா பிள்ளையாங்க. ரெண்டாவது, அது ஏன் அப்படி இருக்காங்க அப்படின்னு சொன்னால், அதுக்கு விட வந்து பைபிளில் இருக்குதான், ஆப்ரஹாமுடைய அடிமை பெண்ணான ஹாகாருக்கு பிறந்த இஸ்மாயில் துஷ்ட மனுஷன் அழிப்பானாம், அவன் உலகத்தை அழிப்பானாம். அப்போ இங்கே முஸ்லீம்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆப்ரஹாமுடைய வம்சம்ங்கிறத இவர் என்ன செய்கிறாரு சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் இது பைபிளுடைய முன்னறிவிப்புன்னு கொண்டு வராரு. இந்த மாதிரி இருக்கிறது பைபிளில் முன்னறிவிப்பு, ஏற்கனவே எங்கிற வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குன்னு கொண்டு வந்து பேசிகிட்டு இருக்கார். அப்போ பைபிளுடைய முன்னறிவிப்பு அது இதுன்னு கொண்டு வந்து பேசுறதா இருந்தால் பரிசுத்த ஆவியுடைய அபிஷேகம் பெற்று அது இறை ஏவுதலால் தான் என்ன செய்ய முடியும், பேச முடியும் என்கிற விஷயத்தை முதலாவது என்ன செஞ்சு கொள்ளணும், பார்த்துக்கொள்ளணும். இவர் இப்படி சொல்கிறாரா? இன்னொரு பாஸ்டரை பார்ப்போம்.
தேவன் Abraham உக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் என்னன்னா, நீ காலு மிதிக்கும் இடமெல்லாம் நான் உனக்கு சொந்தமாக கொடுக்கிறேன்.
ஆமாய்யா.
அப்ப நீ கால் மிதிக்கும் இடம்னா எங்கன்னா மெசொப்பொட்டேமியா. அவர் எங்கிருந்து ஆரம்பிச்சாரு? ஊர் பகுதி.
ஆமா.
நீ மேப்ப பாத்தீங்கன்னா ஊர் பகுதியிலிருந்து அவர் அப்படியே நடந்து யுஃப்ரேத்தஸ் நதி வடக்க அப்படியே நடந்து எகிப்து வரைக்கும் அப்படியே நடந்து வந்து அப்புறம் கீழே சவுதி வரைக்கும் சுத்தி திரும்ப மெசொப்பொட்டேமியா.
சரியா.
அப்போ அவ்வளோ பெரிய இடம் தான் ஒரிஜினலா Israel உக்கு தினம் வாக்கு தத்தம் பண்ணப்பட்ட பூமி. இந்த மிடில் ஈஸ்ட் இருக்குல்ல, இன்னைக்கு இருக்கிற மிடில் ஈஸ்ட் தான் ஆக்சுவலா Israel ஆக இருந்திருக்க வேண்டியது.
சரியா. ஆமாய்யா. ஆனா இப்ப இல்ல.
அவ்வளவு பெரிய இடத்தை தான் தேவன் அவங்களுக்கு கொடுத்தார்.
சரியா.
ஆனால் அவ்வளவு பெரிய இடத்துல இப்போ ஒரு சின்ன சுண்டு விரல் மாதிரி தான் இருக்குது Israel தேசம்.
இருக்குது. ஆமாய்யா.
மீதி எல்லாம் யாருடைய கையில இருக்குது?
சகோதரன்.
இஸ்மவேலுடைய கையில இருக்கு. மீதி எல்லாம் யாருடைய கையில இருக்குது?
சகோதரன்.
இஸ்மவேலுடைய கையில இருக்கு.
ஓகே, இப்போ அடுத்தது இவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், Abraham வந்து Abraham உக்கு கடவுள் வாக்களிச்சாராம் வந்து நீ கால் வைக்கிற இடம்ல வந்து உனக்குன்னு சொல்லி Abraham வந்து முழு மிடில் ஈஸ்ட்லேயும் கால் வச்சு நடந்து வந்தாராம். அந்த மிடில் ஈஸ்டில் இப்போ ஒரு சுண்டு விரல் அளவுக்கு தான் Israel இருக்கான், மிச்சதெல்லாம் இஸ்மாவேல்கிட்ட இருக்கான். இப்போ இஸ்மாவேல் இப்போ உயிரோட இருக்கான் இல்லை, இப்போ இருக்கிற அரபுகளை வந்து இஸ்மாயில் சந்ததிங்கிறது இவர் சொல்கிறார். நிலைமை இப்படி போயிட்டு இருக்கு. இதை நாம் ஏன் பேசுகிறோம்டா, இந்த அளவுக்கு இவங்களோட போதகர்கள் பெரிய பெரிய போதகர்கள்லாம் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்க, சும்மா யூடியூப்பில் உட்காந்துக்கிட்டு இஸ்மாயில் சந்ததி இல்லை அரபுக்கள் முஸ்லீம்கள் அப்படின்னு உட்காந்துக்கிட்டு ஒரு நகைச்சுவையை பண்ணிட்டு இருக்கிறத என்ன செய்யலாம் பார்க்கலாம். ஸோ இப்படி இதனால தான் நகைச்சுவைன்னு சொல்கிறது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யூதர்களும் சரி கிறிஸ்தவ போதகர்களும் சரி இந்த விஷயத்தை அக்ரி பண்ணியிருக்க, இங்கே சும்மா உட்காந்துக்கிட்டு யூடியூப்பில் என்ன என்ன தெரியாமல் பேசிட்டு இருக்கிற நகைச்சுவை என்கிற விஷயத்தை என்ன செய்கிறோம் நாம் வந்து இந்த இடத்த வந்து சொல்லிக்கொள்கிறோம். ஸோ இவங்களும் பரிசுத்த ஆவியால் நிரப்பினவங்க தான், பரிசுத்த ஆவியால் அறிவிக்கிறவங்க தான். ஸோ பரிசுத்த ஆவியால் உந்தி அறிவிக்கக்குள்ள எப்படி தப்பாக இருக்கும்? ஒன்று இவங்ககிட்ட வர பரிசுத்த ஆவி இல்லை, அல்லது யூடியூப்பில் பேசக்கூடிய நபர்களில் வரக்கூடிய பரிசுத்த ஆவிங்கிறது பிழை. ஸோ எது சரியங்கிறத கிறிஸ்டியன்ஸே முடிவு பண்ணிக்கொள்ளட்டும். நாம் இப்போ அடுத்து வந்து ஸ்கிரிப்சர் சம்மந்தமாக அவங்க சொன்ன சில விஷயங்கள் சம்மந்தமாக நாம் பார்ப்போம். இப்போ அவங்க வைக்கக்கூடிய வாதம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த யூடியூப்பில் பேசக்கூடியவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய வம்சவழி இல்லை அப்படிங்கிறது தான். அப்போ இதுக்குரிய எவிடன்ஸ் நாம் ஏற்கனவே நாம் என்ன செஞ்சிருக்கோம், பலதரம் பார்த்துருக்கோம். இருந்தாலும் அந்த hadith ஐ வந்து பார்த்திங்கன்னா இதில் இன்னொருக்கா வந்து என்ன செய்வோம், பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். இதுதான் அந்த hadith வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அல்லாஹ் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல்லாஹ் வந்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வழித்தோன்றர்களிலிருந்து கினானாவை தேர்ந்தெடுத்தான், கினானாவின் வழித்தோன்றர்களிலிருந்து குறைஷியர்களை தேர்ந்தெடுத்தான், குறைஷியர்களிலிருந்து பனு ஹாசிம் குலத்தாரை தேர்ந்தெடுத்தான், பனு ஹாசிம் குலத்தாரிலிருந்து என்னை தேர்ந்தெடுத்தான். இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை தானே தான் ஒரு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய வம்சம் என்பதை கூறக்கூடிய சஹீஹான ஆதாரம், நேரடியான ஆதாரம் என்கிற விஷயத்தை வந்து என்ன செய்யலாம், பார்க்கலாம். ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மறுக்கிறதுக்குன்னு சொல்லி எதுவுமே இல்லைங்கிறதையும் என்ன செய்யலாம், பார்க்கலாம். ஓகே, இந்த hadith வந்து quran உக்கு முரண்படுகிறதுன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து சந்ததி இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சில சிறுபுள்ளத்தனமான வாதங்கள் முன் வைப்பாங்க. அதுக்குரிய ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி வேறு ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம். அந்த வீடியோவை வந்து இந்த வீடியோ கீழே கொமாண்டில் கொடுக்கும், அந்த லிங்கை நீங்கள் அங்கே போய் பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்தது இவங்க வைக்கக்கூடிய வாதம் என்ன அப்படின்னு சொன்னால், முஸ்லீம்கள் செய்யக்கூடிய இந்த ஹஜ்ஜுடைய வணக்க வழிபாட்டுகள் விஷயத்தில் ஒரு சில விஷயங்கள் ஏற்கனவே குறைஷியர்கள்ட்ட இருந்துச்சு, ஸோ அங்கேருந்து இங்கே கொப்பி அடிச்சு அப்படின்னு சொல்லி ஒரு வாதம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதே போல் வேறு சில விஷயங்கள் எல்லாம் கிறிஸ்தவத்திலேருந்து எடுத்திருக்கி, யூதத்திலேருந்து எடுத்திருக்கி, இந்த மூணு மார்க்கத்துடைய கலவை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறுகுலத்தனமான வாதம். இது தவறு. ஏன் அப்படின்னு சொன்னால், நமக்கு தெரியும் quran உடைய 22வது அத்தியாயம் மேலும் பல வசனங்களில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தோடு சேர்ந்து இந்த அரபிய பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா கௌபாவை புனர்நிர்மாணம் செஞ்சாங்க. அதன் பிறகு தொழுகைக்காக அழைப்பு விடுத்து இந்த ஹஜ்ஜுடைய முறைமைகளை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் என்ன செஞ்சாங்க, சொல்லி கொடுத்தாங்க. இதை நீண்ட காலம் அரபுக்கள் பின்பற்றி வந்ததுக்கு பிறகு இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போதித்த மார்க்கத்திலேருந்து சற்று விலகி அவங்க தவறான விஷயங்களை உள்ளே என்ன செஞ்சாங்க, கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்ததுக்கு பிறகு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த குரேஷிய மக்கள்கிட்ட இருந்த தவறான ஹஜ்ஜுங்கிற பேரில் இருந்த தவறான விஷயங்களை நீக்கிட்டு அவங்ககிட்ட சரியாக எதெல்லாம் இருந்துச்சோ அதையெல்லாம் வச்சாங்க. இது வந்து குரேஷியர்களுக்கு மட்டும் இல்லையே, இஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்களுக்கு இந்த விஷயத்தை என்ன செய்யுது, சொல்லுது. உதாரணமாக உதாரணமாக கிறிஸ்தவத்தை எடுத்துக்கொண்டா வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் இயேசுவுடைய கன்னி பிறப்பை நம்புகிறாங்க. அல்லாஹ் அதை மறுக்கலை, அது உண்மை. அதை வந்து பார்த்தீங்கன்னா quran இல் அதை ஏற்றி பேசியிருக்கான். ஆனால் திருத்துவம் என்று சொல்லி இயேசுக்கே தெரியாத ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்து பேசுகிறாங்க இல்லையா, அது தப்பு அப்படின்னு quran உடைய 5:73 அல்லாஹ் என்ன செய்கிறான் சொல்கிறான். ஸோ இதே மாதிரி தான் குறைஷியர்கள்ட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலகட்டத்திலேருந்து இந்த ஹஜ்ஜுடைய வழக்கம் இருந்து பிற்காலத்தில் அவங்க சில இல்லாத தவறான விஷயங்களை ஹஜ்ஜுடைய விஷயத்தில் உள்ளே பூத்திட்டாங்க. ஸோ அதனால் இஸ்லாம் வரக்குள்ள என்ன செய்யுது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காட்டி தந்த அந்த மார்க்கத்தில் இருந்த எதையெல்லாம் சரியாக பின்பற்றினாங்களோ, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காட்டி தந்த மார்க்கத்தில் இருந்து எதையெல்லாம் சரியாக பின்பற்றினாங்களோ அதையெல்லாம் வச்சுட்டு அவங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மார்க்கத்துக்கு முரணாக பின்பற்றினதையெல்லாம் நீக்கினுச்சு. ஸோ இதனால தான் ஒரு சில ஒற்றுமைகள் வருது தவிர குறைஷிய மார்க்கத்திலேருந்து இங்கே கொப்பி அடிச்சது இல்லை. இஸ்லாமிய நம்பிக்கைப்படி ஆதி மார்க்கமாகிய இஸ்லாத்திலிருந்து தான் மற்ற உலகத்தில் உள்ள எல்லா மார்க்கமும் என்ன செஞ்சு பிரிஞ்சு போயிருக்கு. எனவே தான் மற்ற மற்ற மார்க்கங்களில் ஒரு சில ஒற்றுமைகளை பார்க்க முடிகிறதுங்கிறத நாம் இந்த விஷயத்தில் வந்து தெளிவாக சொல்லிக்கொள்ளலாம். அடுத்த குழந்தைத்தனமான வாதம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அரேபியாவுக்கு வந்தது, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அரேபியாவுக்கு வந்தது, இந்த ஹஜ்ஜியை உருவாக்குனதெல்லாம் ஒரு பொய், இது இவங்களா உருவாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது பிழை. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழக்குள்ளேயே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சந்ததின்னு சொல்லி அங்கே அரபுக்கள் இருந்தாங்க. அது தொடர்பான ஆதாரங்களை நாம் பார்ப்போம். ஓகே, இந்த hadith வந்து பார்த்தீங்கன்னா புகாரியுடைய 2899 விளக்க hadith. சலாமா இப்னு அக்வா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், பனு அஸ்லம் குலத்தார் சிலர் அம்பெய்யும் போட்டியில் ஈடுபட்டிருந்த போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை கடந்து சென்றார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இஸ்மாயிலின் சந்ததிகளை அம்பெய்யுங்கள், ஏனெனில் உங்கள் தந்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அம்பெய்வதில் தேர்ச்சி பெற்றவராக இருந்தார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய சந்ததியை கடந்து போகக்குள்ள இந்த மாதிரி அவர் சொல்கிறாங்க. சொல்லக்குள்ள அவங்க என்ன செஞ்சிருக்கணும், யாரை தந்தைங்கிறீங்க, யார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம்னு கேட்டிருக்கணும். அவங்க எதுவும் கேட்கல. இந்த மாதிரிலாம் இந்த சம்பவம் இல்லை. ஏன்னாடா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய சந்ததி அங்கே வாழ்ந்தது, அங்கேருந்த அரபுக்கள் வந்து பார்த்திங்கன்னா தங்களை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய சந்ததியாக நம்பினார்கள் அப்படிங்கிறதுக்கு இந்த hadith வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆதாரம். எனவே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஸ்டோரியெல்லாம் அங்கே புனைந்து கட்டப்பட்டதெல்லாம் இல்லை. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம்ங்கிற ஒருவர் அந்த அரேபியாவுக்கு வந்ததும் வாழ்ந்தது, அவருடைய சந்ததி அங்கே இருந்தது. அங்கே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்து அரபுக்கள் தங்களை அரபுக்களில் சிலர் தாங்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய சந்ததி என்று அறிந்து தங்களுடைய மூதாதையர்களுடைய பெயரை மனநமிட்டு தங்களுடைய இஸ்மாயில் சந்ததி என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிற விஷயத்தை என்ன செய்யலாம், இந்த ஹதீஸின் மூலம் என்ன செய்யலாம் பார்க்கலாம். சார், இந்த hadith வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் புகாரியுடைய 1601வது இலக்க hadith. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுக்கு வந்தபோது கௌபாவில் சிலைகள் இருந்ததால் உள்ளே நுழைய மறுத்து அப்புறப்படுத்துமாறு கட்டளையிட்டார்கள். உடனே அவை அப்புறப்படுத்தப்பட்டன. அச்சிலைகளில் குறி பார்ப்பதற்குரிய அம்புகளை கையில் தாங்கியவாறு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மற்றும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆகியோரின் உருவங்களும் இருந்தன. அவற்றை வெளியேற்றினார்கள். இதை கண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் இதை செய்தவர்களை சபிப்பானாக. அல்லாஹ்வின் மீது ஆணையாக இவ்விரு நபிமார்களும் அம்புகள் மூலமாக குறி பார்ப்பவர்களாக ஒருபோதும் இருந்ததில்லை என்பதை இதை செய்தவர்கள் அறிந்தே வைத்திருக்கிறார்கள் என்று கூறிவிட்டு கௌபாவில் நுழைந்தார்கள், அதன் ஓரங்களில் நின்று தக்பீர் கூறினார்கள் அப்படின்னு சொல்லி வருது. ஸோ இதிலிருந்து நாம் என்ன ஒரு விஷயத்தை தெரிஞ்சு கொள்ளலாம் அப்படின்னு சொன்னால், இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சம்மந்தப்பட்ட விஷயம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சம்மந்தப்பட்ட விஷயம் கொண்டு வந்து பூத்தின இட்டு கட்டின விஷயம் கிடையாது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் வாழ்ந்த மக்களில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய வம்சாவளி இருந்துச்சு. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் இப்ராஹிம் மற்றும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கௌபாவில் சிலைகளே வைத்திருந்தார்கள் அப்படிங்கிற விஷயத்தை இதில் என்ன செய்யலாம், பார்க்கலாம். அப்போ இதன் மூலம் இது வந்து புதுசாக கொண்டு வந்து சேர்த்த விஷயமெல்லாம் இல்லை. அவங்க வந்து பார்த்தீங்க சொன்னால் இப்ராஹிம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் போன்றவங்க நம்பித்தான் என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. இஸ்மாயில் மற்றும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஹஜ்ஜி விஷயங்களில் பல தவறான விஷயங்களை உள்ளே பூத்தி பின்பற்றி வந்தாங்க. எனவே இஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்ககிட்ட இருந்த தவறான விஷயங்களை நீக்கிட்டு சரியான விஷயங்களை மட்டும் வைத்தது. இந்த உலகத்தில் இஸ்லாம் தான் ஆதி மார்க்கம். இஸ்லாமிய மார்க்கத்தில் தான் மற்ற அனைத்து மார்க்கங்களுமே என்ன செஞ்சு பிரிஞ்சு தவறான விஷயங்களை பூத்தி வைத்துள்ளது. எனவே தான் இஸ்லாத்தோடு உலகத்தில் உள்ள மற்ற அனைத்து மார்க்கங்களிலும் பல ஒற்றுமைகளை என்ன செய்ய முடியுது, பார்க்க முடிகிறதுங்கிறது நாம் என்ன செய்யணும், பார்த்துக்கொள்கிறோம். இது வந்து பார்ட் 1 வீடியோ தான். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய பார்ட் 2வை வந்து நாம் என்ன செய்வோம், அப்லோட் பண்ணுவோம். இது அதிகமாக ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.